அதை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு குதூகலமான ஒரு மகிழ்ச்சியை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா எனவே அது காரணமாக உங்களது நண்பர்களுடைய வருகை வந்து கூடுதலாக இருக்கும். நட்பு வட்டாரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் அதாவது பன்னிரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஒரு வார கால rasi palangal, பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது துலாம் ராசிக்கு எப்படி அமைதுங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் பண்ணிக்கிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு நாள் வந்து கிரகநிலை மாற்றங்கள் வந்து இருக்குது நண்பர்களே. முதலாவது மாற்றமாக பன்னிரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்னைக்கு சித்திரை முப்பதாம் தேதி அன்னைக்கு மிகச்சிறந்த வகையில் சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. மூன்றாவது மாற்றமாக பதினைந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வைகாசி ஒன்று திங்கட்கிழமை அன்னைக்கு இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக சூரிய பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறார். இரண்டாவதாக சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு வைகாசி மூணாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறுகிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் இந்த வாரத்துல பெயர்ச்சிகள் இருக்கு. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங் திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதற்கேற்ற முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு. பல செயல்களை இந்த வாரம் நீங்கள் முயற்சித்து வெற்றிகளை பெற முடியும். உழைப்பு அதிகமாக இந்த வாரம் உங்களுக்கு தேவை. நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்கிறது. பண வரவுகள் அதிகமாகவே இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்ப உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக தைரியம் உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள் பெரும்பாலானவை அகலக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. உங்களது சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் உதவிகளை நீங்கள் நாட வேண்டியது அவசியம். நம்பிக்கையான நபர்கள் மூலமாக உங்களது சொத்துக்களில் அதிகமான லாபத்தையும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளையும் நீங்கள் பெற முடியுங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் என்பதால் இந்த வாரம் திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொண்டால் அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே நடக்கும். நீங்கள் என்ன பொருள் ஆசைப்பட்டிருக்கீங்களோ அந்த மாதிரியான ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கு. அதற்கேற்ப நல்ல லாபகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணுங்க. உங்களுடைய யோசனைகள், உங்களுடைய தேர்வுகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துக்கள், வழக்குகள் எல்லாமே இப்பொழுது சாதகமாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு.
புதிய வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுல அதிகமான கவனம் இந்த வாரம் நீங்க செலுத்துவீங்க. சொத்து சேர்க்கறதுல அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. ஆனாலும் நீங்கள் யார்கிட்டையும் கமிட்மெண்ட் கொடுக்கும்போது, வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கவனமாக வாக்குறுதிகள் கொடுக்கணும். ஏன்னா உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்ற முடியல அப்படின்னா உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடுங்க. ஸோ வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது கவனமாக கொடுக்க வேண்டியது அவசியங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இரண்டாவதாக உங்களுடைய நாளையும் உங்களுடைய வாரத்தையும் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக நிறைய ஸ்டாஃப்ஸை நீங்க சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை புதிய நபர்களை நீங்க பணியில் அமர்த்துவீங்க. அவர்கள் மூலமாக அதிகமான வேலைகளை வாங்கி சிறப்பாக உங்களது தொழிலை முன்னேற்றி செல்ல நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா தனித்து தொழில் செய்யணும் அப்படின்னு சிலர் வந்து முயற்சிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். கூட்டு வியாபாரத்துல பெரும்பாலும் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரித்தே காணப்படுங்க. புதிய புதிய யுக்திகள், புதிய புதிய டெக்னாலஜிஸை நீங்க உங்க தொழில புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கூட்டு வியாபாரத்துல இருக்குங்க. ஒருவேளை நீங்க ஸ்டாக் மார்க்கெட் நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவு தான் லாபம் கிடைக்குங்க. கொஞ்சம் யோசித்து நிதானித்து முதலீடுகள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிசினஸ்ல சில சரக்குகள் வந்து விற்காமல் தேங்கி கிடந்தால் அதெல்லாமே இப்ப வித்துருங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. சமூக வாழ்க்கையில நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு அதிகமான சாதகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே உங்களுக்கு கெத்தான ஒரு சூழ்நிலை தான் சமூக வாழ்க்கையில் அமையும். உங்க பழக்க வழக்கங்கள்ல நல்ல ஒரு புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. ஒருவேளை அலுவலக பணியில பணிபுரிகிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு வாரமாக அலுவலக பணிகள் அமையுங்க. நல்ல விதமான ஒரு சூழல் தான் ஏற்படும். அலுவலக பணிகள் காரணமாக உங்க குடும்பத்தை வந்து பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணி நிமித்தமாக நீங்க ஏதாவது வெளியூருக்கு வந்து போக வேண்டிய, அங்கு தங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். அதன் காரணமாக உங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வருங்க. ஆர்வமாக உங்க தொழிலில் நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களுடைய பணியின் காரணமாக உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நிறைய நபர்கள் புதிதாக அறிமுகமாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொல்லைகள் வந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையை இனிக்கும். உங்களது குழந்தைகளுக்காக அவர்களுடைய கல்விக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. ஆனா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் உடைய பாச மலைகள் இந்த வாரம் உங்களுக்கு பொழியுங்க. உறவினர்களுடைய பாச மலையில நனையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். செலவுகள் கொஞ்சம் இருக்கலாங்க, ஆனால் அது சுப செலவுகள் தாங்கிறதுனால சந்தோஷமாக செலவு செய்வீங்க. சில பண பிரச்சனைகள் காரணமாக உங்களை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய, உங்களை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சில சொந்த பந்தங்கள் உங்களை புரிந்து கொண்டு இந்த வாரம் உங்களோட வந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்கள் பிரிந்திருக்கிறவர்கள் இப்ப சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. ஏதாவது ஒரு விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரித்துக் கொள்வீங்க நண்பர்களே. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக அதிகமான பிளானை நீங்க இந்த வாரம் செய்யலாம். அதுல வெற்றிகளையும் உங்களால் பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்காததுனால கொஞ்சம் சண்டைகள் வரலாங்க. அதனால மன வருத்தங்கள் ஏற்படலாம். எனவே அதை தவிர்த்து விட முடிந்த அளவுக்கு உங்களது காதலர் கூட நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க இருவருமே வந்து உங்கள் நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் அதிகமான ஒரு அஃபெக்ஷனை, ஒரு லவ்வை வந்து நீங்க உள்ள வச்சிருப்பீங்க. அதை நினைத்துக்கிட்டு நீங்க உங்க வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளை நீங்க ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களுடைய காதலை நினைவு கூர்ந்து நீங்கள் அதன் மூலமாக களிப்புற முடியும். சின்ன சின்ன சண்டைகள் வந்தால் நீங்களாவே உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உங்களுக்கு புத்துணர்ச்சி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளி படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து முடித்துட்டு எதுவும் பெண்டிங் வைக்காம செஞ்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்களோடு சேர்ந்து சின்ன சின்ன டூருக்கு அரேஞ்ச் பண்ணலாம். அதன் மூலமாக மாணவர்கள் புத்துணர்வு பெற முடியுங்க. இந்த வாரம் பரிகாரங்களை பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு இந்த வாரம் நீங்க செய்யறது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பு உண்டு. சனிக்கிழமையான ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெத்தலை மாலை சாத்தி நீங்க வந்து வழிபட்டு வரலாம். வெற்றிலை மாலை சூட்டி வழிபடுவது ஆஞ்சநேயருக்கு மிகச்சிறப்பு வாய்ந்த ஒன்று. அது சனிக்கிழமை செய்யலாம். பெருமாள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை தின rasi palangal, தினசரி ராசி பலன்களுடன், அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.